ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது நடந்துட்டு இருக்குங்க. இந்த ஜூன் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாளாக ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி வந்தது. அது என்ன முக்கியமான எச்சரிக்கையான நாளுனா, அன்னைக்கு சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரிஷபராசிலிருந்து விலகி மிதுன ராசிக்கு வந்தார். அன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆனி மாதமானது பிறந்திருக்கு. பிறந்த ஆனி மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆனி மாத பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். இந்த வீடியோவில் ஆனி மாத பலனை நான் எந்த ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா துலாம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஆனி மாதம் கிரகநிலைகளால் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். கிரகங்கள் அமைஞ்ச அடிப்படையில் தான் நமக்கு நல்ல பலன் கெட்டது அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும். ஸோ நல்ல பலன் கெட்ட பலன்கள்ங்கிறது என்னங்கிறத நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் சேஃபாக இருக்கணும். அந்த வகையில் ஆனி மாத பலனை உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறணும். ஸோ ஆனி மாத பலனை தெரிஞ்சு பலன் அடையிறதுக்கு முன்னாடி ஆனி மாதத்தில் ஸ்பெஷல்னு சில தினங்கள் வரும். அதாவது ஆனி திருமஞ்சனம், மாங்கனி திருவிழா, இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள் வரும். ஸோ என்னென்ன விசேஷ விரத நாட்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னென்ன விசேஷ விரத நாட்கள் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மிதுன மாதம் எனப்படக்கூடிய ஆனி மாதம் இந்த டைம் புதன்கிழமை பிறந்தது. ஆனி மாதத்தில் பல முக்கிய விசேஷ தினங்களும் முகூர்த்த நாட்களும் இருக்குது. ஆனி திருமஞ்சனம் எனப்படக்கூடிய திருவிழா சிவ ஆலயங்களில் சிறப்பாக நடைபெறும். அங்கு நடராஜருக்கு மகா அபிஷேகம் நடைபெறும். அப்புறம் காரைக்காலில் ஆனி மாத பௌர்ணமியொட்டி மாங்கனி திருவிழா நடைபெறும். பல்வேறு சிறப்புகள் கொண்ட ஆனி மாதத்தில் நிறைய முக்கிய விசேஷ நாட்கள் இருக்குது. அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உத்தராயண புண்ணிய காலத்தின் கடைசி மாதமாக திகழ்வது ஆனி. இந்த மாதம் தேவர்களுக்கு மாலை பொழுது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்படுது. இளவேநீர் காலம் தொடக்கம் என்பதால் இதமான காற்று வீசி வெப்பத்தை தணிக்கும். மகாவிஷ்ணு கூர்ம அவதாரம் எடுத்து பூமியை மீட்டு கொண்டு வந்தது இந்த ஆனி மாதத்துல தான். ஸோ ஆனி மாத உத்திர நட்சத்திரத்தன்று சிவ ஆலயங்களில் சிவபெருமானுக்கு ஆனி திருமஞ்சனமானது சாத்தப்படும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்தில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளுக்கு சேஷ்ட அபிஷேகங்கிறது செய்யப்படும். ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு திருச்சி உறையூரில் மேற்கூரை இல்லாமல் எழுந்திருக்கக்கூடிய வெக்காளி அம்மனுக்கு பக்தர்கள் கூட கூடையாக மாம்பழத்தை கொட்டி அபிஷேகம் செய்வாங்க. அப்புறம் வாழையடி வாழையாக தழைத்து சிறக்க வேண்டும் என்பதற்காக திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் ஆலயத்தில் பக்தர்கள் வாழைப்பழத்தார்களை காணிக்கையாக படைப்பாங்க. இந்த மாதிரி ஆனி மாதத்தில் நிறைய விசேஷங்களும் வரும், சிறப்பான நாட்களும் வரும். ஸோ அந்த விசேஷங்களுக்கேற்ப வழிபாடு செய்து பலனடையணும். இன்னும் ஆனி மாதத்தில் நிறைய விசேஷ நாட்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு ஆனியில் வரக்கூடிய மாத சிவராத்திரி, அப்புறம் சபரிமலையில் நடை திறப்பு, அப்புறம் அமாவாசை தந்தையர் தினம் ஆனி மாதத்தில் சிறப்பு, ஆனியில் ஸ்ரீ நடராஜருக்கு ஆனி திருமஞ்சனம், ஆனியில் திருமலஞ்சேரியில் தீர்த்தவாரி விசேஷம், காரைக்காலில் மாங்கனி திருவிழா விசேஷம், ஆனி பௌர்ணமியில் வியாச பூஜை விசேஷம், அப்புறம் காஞ்சி காமாட்சி அம்மன் கோவிலில் வியாச பூஜை விசேஷம், அப்புறம் திருவண்ணாமலை ஸ்ரீ மாணிக்க வாசகருடைய உற்சவ விசேஷம், அப்புறம் திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் ஐனேஸ்வரருடைய உற்சவம், அப்புறம் ஸ்ரீரங்கத்தில் சேஷ்ட அபிஷேகம் விசேஷம். இந்த மாதிரி ஆனி மாதத்தில் பல சிறப்பு விசேஷ நாட்கள்லாம் வந்து வரும். இப்பேற்பட்ட இந்த ஆனி மாதத்தில் இந்த சிறப்பு நாட்களில் வழிபாடு செய்து கடவுளுடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஆனி மாதத்துடைய ராசி பலனை சொல்ல போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு துலாம் ராசி சித்திரை மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்டகாரகரான சுக்கிரன், வீரியக்காரகனான செவ்வாய் அம்சத்தில் பிறந்த நீங்கள் நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாதம் முன்னேற்றத்தை உண்டாக்கும். ராசிநாதன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த வருமானம் வரும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகும். குருவின் பார்வைகள் விரைய தன சுகஸ்தானங்களுக்கு உண்டாகிறதால் சுப செலவு அதிகரிக்கும். சிலர்லாம் சொந்த வீடு கட்டக்கூடிய முயற்சி மேற்கொள்ளலாம். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். உங்கள் மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கும். சஸ்துருஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் ஆரோக்கியம் ஏற்படும். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க.
உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வழக்குகள் சாதகமாகும். விரும்பிய இடத்திற்கு மாற்றம் கிடைக்கும். வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதன் வழியாக நன்மை காணலாம். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி ஜூனில் வந்து கரெக்டாக பத்தொம்போது முதல் வக்ரம் அடைவார் இந்த ஆணியில். அதனால் பிள்ளைகள் பற்றிய கவலை நீங்கும். அவர்களுடைய மேற்கல்வி முயற்சி வெற்றி பெறும். தம்பதியர் பிரச்சனை முடிவுக்கு வரும். புதிய சொத்து சேர்க்க உண்டாகும். இந்த மாதிரி பல பலன்கள் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இந்த ஆனி மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு சுவாதியில் பிறந்த துலாம் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு யோகக்காரகனான ராகு சாரி யோகக்காரகனான ராகு அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் அம்சத்தில் பிறந்தவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். ஆக்சுவலி உங்கள் நட்சத்திரநாதன் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பது, ராசிநாதன் பாகிஸ்தானத்தில் சஞ்சரிப்பது யோகம் அளிக்கும். கடந்த கால நெருக்கடிகள்லாம் மறையும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். உத்தியோகத்தில் உண்டான பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். விற்பனையாகாமல் தேங்கிய பொருட்கள் நல்ல விலைக்கு செல்லும். எதிரிகளால் ஏற்பட்ட நெருக்கடி முடிவிற்கு வரும். வழக்கு விவகாரம் சாதகமாக அமையும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய நிலை ஏற்படும். தெய்வ அருள் உண்டாவதோடு வேண்டுதல்களையும் நிறைவேற்றுவீங்க. வருமானம் பல வழியில் வரும். பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை ஏற்படும். உங்கள் மனதை வாட்டிய பிரச்சனை விலகும். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இருந்த சங்கடங்கள் நீங்கும். பெரியோரோடு ஏற்பட்ட பிரச்சனை தீரும். ஸோ சுவாதியில் பிறந்த உங்களோட ராசிக்கு இந்த மாதிரி தான் ஆனி மாதம் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் விஷாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு களத்திரக்காரகனான சுக்கிரன், ஞானக்காரகனான குரு அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் திருப்புமுனையான மாதமாக இருக்கும். யோகக்காரகன் ரகுவால் நீங்கள் நினைத்தது நடந்தேறும். மேலைநாட்டு தொடர்பு ஆதாயத்தை உண்டாக்கும். பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு அதிகரிக்கும். தொழிலில் இருந்த நெருக்கடி விலகும். விற்பனை உயரும். எதிர்பார்த்த வருமானம் வரும். மனதில் இருந்த பயம் நீங்கும். உங்கள் முதலீடு லாபத்தை ஏற்படுத்தும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா லாபம் உங்களுக்கு காண்பீங்க. செய்யக்கூடிய தொழிலில் அக்கறையானது அதிகரிக்கும். பாகிஸ்தான சுக்கிரனால் பொருளாதாரம் உயரும். புதிய பொருள் சேரும். சிலர்லாம் புதிய வாகனம் வாங்குவீங்க. குரு பார்வை விரயஸ்தானத்திற்கு உண்டாவதால் புதிய இடம் வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சிகளை ஈடுபட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகும். தாய்வழி உறவுகள் வகையில் ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்கும். விருப்பங்கள் உங்களுக்கு நிறைவேறும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் ஒரு வகையான நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சித்தவர்கள் உங்களுடைய விருப்பம் பூர்த்தியாகும். பணியாளர்களுடைய நிலை உயரும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். சேமிப்பு உயரும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசிக்காரங்களுக்கும் இந்த ஒரு ஆனி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலாம் ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.